கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானதென்று. ஜெபம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய தேவன்தான். சோதனைக்கு உட்படாமலும் ஜெபிக்க வேண்டும், விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அவரை சந்திப்பதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் என்றும், நெருக்கத்தின் மத்தியிலும் சோதனைகள் மத்தியிலும் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய தேவன். ஆயினும் அவர் சொல்லுகிற ஒரு கட்டளை என்னவென்றால், நீங்கள் வேத வசனங்களை கேட்காத படிக்கும் கீழ்ப்படியாத படிக்கும் அதனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காத படிக்கும் நீங்கள் எவ்வளவுதான் ஜெபம் பண்ணினாலும் அந்த ஜெபம் என் பார்வைக்கு அருவருப்பானதாக இருக்குமே தவிர நான் விரும்புகின்ற ஒன்றாக இராது. ஆகையினால் அன்புக்குரியவர்களே, ஜெபத்தை நாம் செய்வதற்கு முன்பதாக ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை வாஞ்சையோடு வாசிக்கின்றவர்களாக, கேட்கின்றவர்களாக, இதனூடாக நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கின்றவர்களாக வாழ வேண்டும். ஏனெனில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு தேவனை அறிந்த பிள்ளைகள் அவரை சந்திக்கும்படியாகவும் அவர் கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த உலக ஜனங்கள் மத்தியிலே ஒரு மாறுபட்ட கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதனையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது இந்த வேத வசனம்தான். ஒரு மனிதர்கள் மத்தியிலே பேசுவதற்கும் மற்றவர்கள் மத்தியிலே வாழ்க்கை முறை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கவும் நம்முடைய சன்னதிகளை எப்படி கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாய் வளர்க்க வேண்டும் என்பதனையும் எல்லா கட்டளைகளையும் கற்பனைகளையும் குடும்ப வாழ்க்கையை குறித்தும் ஊழிய பாதைகளை குறித்தும் நெருக்கத்தின் மத்தியிலும் விசுவாச போராட்டங்களிலும் அவமானங்கள் மத்தியிலும் ஏமாற்றத்தின் மத்தியிலும் நிந்தைகள் மத்தியிலும் எப்படி சகித்து கிறிஸ்துவு காட்டின வழியிலே நாம் கடந்து செல்ல வேண்டும் என்று அத்தனை வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் அடக்கி உள்ளதுதான் இந்த வேத புத்தகம். இதனை நாம் ஒரு புஸ்தகம் என்று ஒதுக்கி வைத்து விடாமல் ஒவ்வொரு நாளும் போஜனமாக இந்த வசனங்களை தியானித்து உட்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் வாழ்வதற்கு ஒப்பு கொடுத்தால் மட்டும்தான் நாம் செய்கின்ற ஜெபமும் தேவனுடைய பார்வையில் விருப்பம் உள்ளதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இந்த வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறைப்பேன் என்று ஒரு வேத வசனத்திலே நம்மால் பார்க்க முடியும். இந்த வேதம் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஆகையினால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளிலும் இதனை தியானியுங்கள், வாசியுங்கள். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதற்கு முயன்ற அளவிற்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுங்கள்.
அப்படியாக இருக்கின்ற பொழுது நாம் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற முத்துக்களாக இருப்போம். அன்புக்குரியவர்களே, ஏற்கனவே நாம் தியானித்திருந்தோம், நாம் தேவனிடத்தில் நிலைத்திருக்கின்ற பொழுதும் அவர் நம்மில் நிலைத்திருக்கின்ற பொழுதும் நாம் கேட்டுக்கொள்ளுகின்றவைகள் நமக்கு கொடுக்கப்படும் என்று. இந்த தேவனுடைய வார்த்தைகள் நமக்குள் இருக்கின்ற பொழுதுதான் நாம் தேவனோடு கூட நிலைத்திருக்க முடியும் இல்லையா? வேத வசனங்கள் தெரியாமல், அதனுடைய ஆழங்களை உணராமல், அதன்படி வாழ்வதற்கு நம்முடைய வழியை ஒப்பு கொடுக்காமல் நம்ம ஆண்டவரிடத்துல போய் உபவாசம் பண்ணி ஜெபித்தாலும் எவ்வளவுதான் போராடினாலும் எதனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? தேவன் பார்ப்பார் அல்லவா? என் வார்த்தைகளை கேட்க விருப்பமில்லை, அதற்கு இடம் கொடுக்கவில்லை, அதற்காக நேரம் செலவழிக்கவில்லை, வசனமே தெரியவில்லை, வசனத்திற்கு வாழ்வதற்கு விருப்பமில்லை, அப்படியானால் எப்படி நான் கேட்கின்றவைகளை மட்டும் கொடுக்க முடியும் என்று. எனவே இன்று முதல் நீங்கள், உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் எல்லோருமே இந்த வசனமாகிய போஜனத்தை உட்கொள்வதற்கு மறவாமல் இதற்கு கீழ்ப்படிந்து வாழ்வதற்கு வழிகளை ஒப்பு கொடுங்கள். அப்படியானால் தேவன் உங்கள் ஜெபத்தையும் நிச்சயமாகவே கேட்டருள்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் காட்டின வேதம் வெளிச்சமாக இருக்கிறது. எங்களுடைய பாதைக்கு அதுவே வழியாக ஒளியாக இருக்கிறது. உங்க சமூகத்துல வந்து நிற்பதற்கு அது ஒரு வாசலாக இருக்கிறதப்பா. எனவே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லி உரைத்தவர் அதற்கான வழிகளை காட்டுகின்ற இந்த வேதத்தை நாங்கள் ஒருபொழுதும் மறவாத படிக்கும், இதன்படி வாழ்வதற்கு நாங்கள் மறக்காத படிக்கும் மறுக்காத படிக்கும் ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்திற்கு முதலிடம் கொடுத்து வாழ்ந்து ஜெபங்களை ஏறெடுப்பதற்கும் சமூகத்துல கிட்டி சேருவதற்கும் கர்த்தர் எங்களுக்கு பலனையும் தாகத்தையும் தந்தருளும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.